எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 25/10/2025 அக்டோபர் மாதம் சனிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஐப்பசி மாதம் 8ஆம் நாள், சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 வரை 5 மணி. நல்ல நேரம் மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் சோபனம். இன்றைய கரணம் வணிசை கரணம் 12:50 வரை. பின்பு பத்திரை கரணம். இந்த நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் அஸ்வினி பரணி. மேஷ ராசிக்கு சந்திராஷ்டிரமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் செவ்வாய், விருச்சகத்தில் புதன் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தினா ஒரே முதல் கடவுள் வழிபாடு மட்டும்தான். அதை செய்யும் போது நல்ல ஒரு பலன்களையும் ஏற்றத்தையும் தரலாம். அதே மாதிரி நம்மளோட நட்சத்திர வரிசையில இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போறோம்னா, கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எந்த நட்சத்திரத்தினாலன்று நகை வாங்கினால் நகை சேரும், அல்லது சேமிப்பை துவக்கினால் சேமிப்பு உயரும். அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ கேட்டை நட்சத்திரக்காரங்க அவிட்ட நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யும் போது மிகப்பெரிய வெற்றி பெறுகிறார்கள். அந்த நாள் கேட்டை நட்சத்திரக்காரங்க அவிட்ட நட்சத்திர நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் நகையோ பணமோ அல்லது சேமிப்போ தொடங்கும் பொழுது அந்த நாள் உயர்வடையும். சரி, அன்னைக்கு பூஜை பண்ணலாம், தெய்வத்துக்கு வழிபாடு பண்ணலாம், யாருக்காவது ஒரு தானம் கொடுக்கலாம் அப்படின்னா தக்காளி சாதம் அல்லது தக்காளி உணவு அப்படிங்கிற விஷயத்த நீங்க தானமாக கொடுக்கும்போது உங்கள் வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் உண்டு, வெற்றி உண்டு. முதல் விஷயம் என்னன்னா, இந்த கேட்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கான ஒரு வாய்ப்பு அவிட்டம்.
அப்போ அந்த நட்சத்திரத்தை பிடிச்சு பயன்பெறுங்கள். வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பவர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. அத்தனை கிரகங்களும் எதிராக இருந்தாலும் சில கிரகங்கள் உங்களுக்கு பயிற்சியாகி மாற்றத்தை தந்து கொண்டிருக்கு. அதாவது முயற்சி ஸ்தானம், வேலை, இது அத்தனையும் சேர்ந்து உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு வந்துடுச்சு. புதன் சந்திரன் சேர்க்கை, இது ஒரு பிளஸ். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் தடை பெற்ற அமைப்புகள் இருக்கிறது, தடை இருக்கிறது. அந்த தடையை நீக்கி பல சாதனைகளை புரிவதற்கான அமைப்பு காத்திருக்கிறது. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால ரொம்ப சிறப்பான நாள். அன்பு, மகிழ்ச்சி, கேளிக்கை, கொண்டாட்டம், இது அத்தனையுமே இருக்கு. இந்த நாள் ஒரு சூப்பரம், ஒரு நல்ல நாள் என்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து போட்டி, பந்தயம், வெற்றி எல்லாமே உண்டு. தேவையற்ற மனசஞ்சலம், மனக்குழப்பங்களும் இருக்கு. அதனால வந்து இந்த நாளை கொஞ்சம் மிதமான போக்குடன் கையாண்டீர்களானால் இந்த நாள் மிகுந்த ஒரு வெற்றிகரமான நாளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து வெற்றி, கொண்டாட்டம், ஜெயம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். எல்லா வகையிலும் வெற்றியும் ஆடம்பரத்தை தாண்டி ஆடம்பரமாவோ அல்லது வைராகியமாவோ சில வெற்றிகளை பெறுவதற்காக இந்த சிம்மம் முயற்சி செய்து கொண்டிருந்தது. அது இந்த நாளில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, ஏற்றங்கள் உண்டு, நன்மைகள் உண்டு. நிறைய ஆதரவு கரங்கள் உங்களை தேடி வந்துகிட்டு இருக்கு. நீங்க மகிழ்ச்சியா இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இந்த நாளில் காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்க்கை கொஞ்சம் வேகமா போகும் அல்லது வேகமா பேச்சுக்கள் வரும், நிதானமற்ற தன்மைக்கு போவீங்க. இதில் மட்டும் கவனமா இருங்க. கவனமா இருந்தாவே நீங்க வெற்றி பெறுவீங்க. இல்லைன்னா பகை சம்பாதிப்பீங்க. ஏற்கனவே சொன்ன, பொறுத்திருந்தால் பணம் வரும், பகை வேகமா போனா பகை வரும். அதனால கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது இந்த நாளை பொறுத்தவரை.
விருச்சிக ராசி என்பவர்களை, விருச்சிகத்தை பொறுத்தவரையில் புதன் சந்திரன் சேர்க்கைங்கிறது வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும். ஏன்னா வந்து லாபஸ்தான அதிபதி தனத்துக்கு வந்துட்டாருன்னு எடுத்துக்குவோம், அதுவே நமக்கு சிறப்பை தருகிறது. பிளஸ் குருவின் பார்வை, இது அத்தனையுமே ஏர்ந்திருக்கிறதுனால ஒரு இன்பம் தரக்கூடிய முயற்சிகள் ஜெயிக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். எவ்வளவு முயற்சி பண்ணணுமோ அவ்வளவு முயற்சி பண்றீங்க, அவ்வளோ ஒர்க் பண்றீங்க, அவ்வளோ வேலைகளை கவனமா இருக்கிறீங்க. உங்கள் முயற்சி இன்று பெரிதான முயற்சி. அந்த முயற்சி வெற்றி பெறும். வெற்றி பெறுவதற்கான முன் ஒரு சொல்லுவாங்களே அக்ளைன்மெண்ட் கிடைக்கும். உங்களோட செயலுக்கு பாராட்டும் மகிழ்ச்சியும் வருவது, எல்லா விதமான முயற்சி வெற்றி அடைவதற்கான வாய்ப்பும் வந்து சேரும். மகர ராசி என்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மகிழ்ச்சியான நாள். பெருமை கொள்ளக்கூடிய அமைப்பு, எல்லாவித ஏற்றங்களும் மாற்றங்களும் இன்று நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் இன்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மகிழ்ச்சி உண்டு. எல்லா விதமான நன்மையுமே நடக்கும். ஆனால் வந்து நீங்க வந்து கொஞ்சம் வார்த்தையில கவனமா இருங்க. பயணங்கள்ல பாதுகாப்பா பண்ணுங்க. தாய் வழி உறவுகளை ஆதரியுங்கள். அல்லது உங்கள் பணி செய்யும் இடங்கள் வேலையாட்களோடு கவனமா இருங்க. அல்லது படிக்கிறவங்களோட சகமான பயணிக்கக்கூடியவங்களை கொஞ்சம் பார்த்து அவர்களோட சிநேகத்தோட பயணம் பண்ணுங்க. கும்பத்திற்கு இது ரொம்ப நல்லது. இதனால ஒரு அமோகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். இருந்தாலும் பகைமை பாராட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. வார்த்தைகள் கவனம் இருங்க. விரயங்கள் அதிகம் உண்டு. முயற்சிகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தாலுமே தடைப்படுகின்ற அமைப்பு இன்று இருக்கிறது. கவனம் நிதானம் தேவை மீனத்தை பொறுத்த மட்டில். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.